அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். மன்னார் படுகொலைகளின் நாற்பது ஆண்டுகள் நினைவிலே இங்கே சங்கமித்திருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் திகதி யுத்தம் முடிவுற்ற பொழுது பலருடைய வாயிலிருந்து வந்த ஒரு வார்த்தைகள் எல்லாம் வீணாகி போய்விட்டதே, எத்தனையோ தியாகங்கள், எத்தனையோ கொலைகள், மரணங்கள், இரத்த சிந்தல்கள், இழப்புக்கள், இடம்பெயர்வுகள், இவ்வளவற்றையும் நாங்கள் அனுபவித்து எல்லாம் வீணா போய்விட்டதே என்ற ஒரு எண்ணம் பலரிடமிருந்தும் வெளிப்பட்டது. ஆனால் எந்த ஒரு தியாகமும் இதய சுத்தியோடு சிந்தப்படுகின்ற எந்த ஒரு துளி இரத்தமும் ஒரு நாளும் வீண் போகாது. அவை பலன் கொடுக்கும். அதை நாங்கள் மறக்கக்கூடாது. இன்றைய நிகழ்வு எங்களுக்கு அதனைத்தான் ஞாபகப்படுத்துகிறது. எங்களுடைய திருத்தந்தை அண்மையிலே ஒரு சுற்றுமடலை எழுதினார். ஃப்ரத்தல்லி துத்தி என்று தமிழிலே நாம் எல்லோரும் சகோதரர்கள் என்ற தலைப்பிலே. அதிலே அவர் சொல்லுவார், ஒரு நாளும் கடந்த கால சம்பவங்களை மறந்து விடாதீர்கள். பலர் சொல்லுவார்கள், ஏதோ நடந்தது நடந்து விட்டது, அவற்றை விட்டு விடுங்கள், மறந்து விடுங்கள், புதிதாக நாங்கள் ஆரம்பிப்போம் என்று பலரும் சொல்ல முற்படுவார்கள். அது தவறு. புதிதாக நீங்கள் எதை ஆரம்பித்தாலும் அது முன்னர் நடந்த அந்த சம்பவங்களுடைய அனுபவங்களிலே இருந்து, அந்த சம்பவங்களுடைய விளைவுகளிலே இருந்துதான் புதியவை ஆரம்பிக்கப்பட வேண்டும். பழையவற்றை விட்டுவிட்டு மறந்துவிட்டு, அவை நடந்ததை நடந்துவிட்டன, அவற்றை மறந்து விட்டுவிட்டு புதிதாக துவங்குவது எந்த விதத்திலும் அர்த்தமற்றது. ஆகவே எங்களுடைய எதிர்கால வாழ்வுக்கு இந்த எமது கடந்த கால வாழ்வின் நிகழ்வுகள்தான் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று திருத்தந்தை மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார். அந்த வகையில்தான் இன்று நாங்கள் நினைவு கூறுகின்ற இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. அருட்தந்தை அன்புராசா அடிகளார் இந்த ஆவணப்படுத்தல்களிலே மிகவும் தேர்ச்சி பெற்றவர். அவருக்கு உங்கள் எல்லாரின் சார்பிலும் என்னுடைய பாராட்டுதல்களை இந்த வேளையில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அண்மையிலே அவர் வெளியிட்ட இன்னும் ஒரு ஆவண புத்தகம் உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்றது. அன்புள்ள ஆரியசிங்க என்ற அந்த புத்தகம் தமிழிலும் ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் மூன்று மொழிகளிலும் அந்த நூலை அவர் வெளியிட்டார். உலக மக்கள் முழுவதும், குறிப்பாக தமிழ் மக்களும் சிங்கள மக்கள், ஆங்கிலம் வாசிக்கக்கூடியவர்கள் எல்லாருமே எங்களுடைய தமிழ் மக்களுடைய கடந்த கால வரலாற்றை மிகவும் சுவாரஸ்யமாக அந்த அன்புள்ள ஆரியசிங்க என்ற அந்த புத்தகத்தினூடாக சுவைத்தார்கள், அறிந்து கொண்டார்கள். தமிழர்கள் நடந்து வந்த அந்த கனமான பாதையை எல்லாரும் உள்வாங்கிக் கொண்டார்கள். அதற்கு உறுதுணையாக அமைந்தது அருட்தந்தை அவருடைய அந்த புத்தகம். அந்த வகையில் தான் இந்த எண்பத்தி நாலு எண்பத்தைந்து மன்னார் படுகொலைகள் சொல்வதென்ன என்ற இந்த புத்தகமும் தமிழ் மக்களாகிய எங்களுக்கு மட்டுமல்ல, இலங்கையிலே வாழுகின்ற எல்லா இனத்தினருக்கு மட்டுமல்ல, உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு பெரிய ஒரு செய்தியை இங்கே தாங்கி நிற்கிறது. இங்கே எனக்கு முன்னாலே பேசியவர்கள் அவருடைய அந்த அனுபவ பகிர்வுகளை சொன்ன பொழுது அது எவ்வளவு ஒரு உள்ளத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற நிகழ்வுகளாக அமைந்தது என்பதை எங்களால் தெளிவாக உணரக்கூடியதாக இருந்தது. இந்த புத்தகத்திலே அருட்தந்தை அவர்கள் இந்த எண்பத்தி நாலு எண்பத்தைந்து மன்னார் படுகொலைகளிலே கொலை உண்டவர்களை அவருடைய வரலாற்றை மிகவும் தெளிவாக எழுதியிருக்கின்றார். இதிலே மிகவும் முக்கியமான ஒரு விடயம், இங்கே எழுபத்தி நாலு பேருடைய பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. ஒருவேளை நாங்கள் இந்த மண்டபத்திலே இருக்கிற பொழுது உங்களுடைய போதகருடைய படம் இருக்கிறது, அருட்தந்தை பஸ்டியன் அடிகளாருடைய படம் இருக்கிறது. இந்த ரெண்டு பேரை மட்டும் நினைவு கூறுகிறோமா என்ற எண்ணம் பல வேளைகளில் எங்களுக்கு ஏற்படலாம். ஆனால் இன்று இப்போ எனக்கு முன்னாலே பேசிய டாக்டர் திருநாவுக்கரசு அவர்களுடைய அந்த உரையிலே இருந்தும் மற்றவர்களுடைய உரையிலே இருந்தும் எத்தனை பேர் இந்த கால பகுதியிலே அநியாயமாக அப்பாவி மக்கள் எவ்வளவு பேர் கொலை செய்யப்பட்டார்கள் என்பதை அவருடைய பெயர்கள் எல்லாவற்றையும் உள்ளடக்கியதாக இந்த ஆவண நூல் வெளியிடப்பட்டிருப்பது மிக மிக பாராட்டுதற்குரியது. ஏனென்றால் பொதுவாக நாங்கள் எண்பத்தி நாலு எண்பத்தைந்துகளிலே மன்னாரிலே பலர் கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லி முடித்து விடாமல் யார் கொல்லப்பட்டார்கள், எப்படி கொல்லப்பட்டார்கள், ஏன் கொல்லப்பட்டார்கள், அவர்கள் கொல்லப்பட்டு எப்படியான துன்பங்களை சித்திரவதைகளை அவர்கள் அனுபவித்தார்கள் என்பதையெல்லாம் மிகவும் தெளிவாக இந்த நூலிலே அருட்தந்தை அன்புராசா அடிகளார் கோடிட்டு காட்டியிருக்கின்றார். இது மிக மிக முக்கியமான ஒரு ஆவணமாக இருக்கின்றது. இந்த எனக்கு முன்னாலே பேசிய டாக்டர் திருநாவுக்கரசு அவர்கள் சொன்னார், இவர்களை நினைவு கூறுவதற்கு ஒரு நினைவு தூபி இல்லையே என்று அவருடைய ஆதங்கத்தை இந்த நூலிலே அணிந்துரை எழுதிய அருட்தந்தை மங்களராஜ அடிகளாரும் சொல்லியிருக்கின்றார். அவர் சொல்கிறார், இப்படிப்பட்ட படுகொலைகளில் தங்களுடைய இன்னுயிரை தியாகம் செய்தவர்களுக்கு ஒரு நினைவிடம் அமைப்பது முக்கியமானது, அவசியமானது. ஏனென்றால் இந்த நினைவுகள்தான் முக்கிய வரலாற்று பக்கங்களாகவும் பாடங்களாகவும் நம்முடைய சந்ததிக்கு இருக்கப் போகிறது. இதைத்தான் திருத்தந்தை அவர்களும் சொன்னார். இந்த நினைவிடங்கள் வெறுமனே அவர்களை நினைவு கூறுவது மட்டுமல்ல, அந்த நினைவிலே இருந்து எங்களுடைய எதிர்காலத்தை சந்த எதிர்கால சந்ததியை கட்டியெழுப்புகின்ற நினைவு இடங்களாக அவை அமைந்திருக்கும் என்பதை இந்த அணிந்துரை எழுதிய மங்களராஜ அடிகளார் மிக தெளிவாக சொல்லுகின்றார். அருட்தந்தை அன்புராசா அடிகளார் இந்த சம்பவங்களை பற்றி சொல்லிவிட்டு அவர் சொல்லுகின்றார், படுகொலைகளை யார் செய்தாலும் அது மிகுந்த கண்டனத்துக்குரியது மட்டுமல்ல, செய்தவர்கள் அதற்குரிய தண்டனையை பெற வேண்டும் என்பதோடு அப்படுகொலைகளுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும். அத்துடன் இவ்வாறான இரத்தப்பழி செயல்கள் நடக்காதவாறு பொறுப்பிலே உள்ளவர்கள் சட்ட விதிமுறைகளை நடைமுறைப்படுத்தி இவ்வாறான கொடூரங்கள் நிகழாதிருக்க உத்தரவாதம் அளிக்க வேண்டும். மக்களை பாதுகாக்கும் பொறுப்பிலிருந்து யாரும் எக்கட்டத்திலும் விலக முடியாது, விலகவும் கூடாது. இந்த பந்தி மிக மிக ஆழமானது. இந்த கேள்விக்குரிய பதில் இதுதான். இந்த புத்தகத்திலே அவர் கேட்கிறார், மன்னார் படுகொலைகள் சொல்வது என்ன என்ற கேள்விக்குரிய பதிலை இந்த பந்தியிலே அவர் அழகாக சொல்லியிருக்கிறார். இவைகளெல்லாம் அலட்சியப்படுத்தப்படக்கூடாது. இவைகளை நாங்கள் விட்டுவிட்டு எதிர்காலத்துக்குள்ளே நாங்கள் போய்விடலாம் என்று நாங்கள் சிந்திக்கக்கூடாது. இவர்களுக்குரிய நீதி வழங்கப்பட வேண்டும். இதை செய்தவர்களுக்குரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும். எதிர்காலத்திலே இவை நடக்காது என்ற உத்தரவாதம் வழங்கப்பட வேண்டும்.
மக்களை பாதுகாக்கின்ற பொறுப்பை எல்லாரும் தங்களுடைய கைகளிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் இந்த கேள்விக்குரிய பதில். இந்த கடந்த காலத்திலே நடந்த இந்த படுகொலைகள் எங்களுக்கு இதைத்தான் சொல்லுகின்றன. இதுதான் இன்னும் நடைபெறாத ஒரு விடயம். யுத்தம் முடிந்து பதினேழு வருடங்களாகின பிற்பாடும் இந்த ஒரு செயல் இன்னும் நடைபெறவில்லை. யாரும் பொறுப்பேற்க முன்வரவில்லை. யாரும் இனி இது நடக்காது என்று உத்தரவாதம் அளிக்க இன்னும் முன்வரவில்லை. மக்களை பாதுகாப்பதற்கான எந்த ஒரு பொறுப்பும் எங்களுக்கு இன்னும் தெளிவாக தரப்படவில்லை. இது மிக மிக துரதிர்ஷ்டமான ஒரு விடயமாக எங்களுடைய நாட்டிலே இருக்கிறது. ஆகவே அருட்தந்தை அவர்கள் இதை தெளிவாக சுட்டிக்காட்டி இந்த ஆவணத்திலே அவர் பலருடைய இந்த பல சம்பவங்களையும் மிகவும் தெளிவாக எழுதியிருக்கின்றார். இவைகள் இதை வாசிக்கின்ற பொழுது உண்மையாகவே எங்களுடைய உள்ளங்களிலே ஒரு இனம் தெரியாத ஒரு சோகம் ஏற்படுகின்றது. எனக்கு இப்பொழுது ஞாபகம் இருக்கிறது, ரெண்டாயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு அருட்தந்தை பஸ்டியன் அடிகளார் இங்கே சுட்டுக் கொல்லப்பட்டார் என்றது என்ற செய்தி யாழ்ப்பாணத்துக்கு வந்தது. எங்களுடைய மரியன்னை பேராலயத்திலே அவருக்கு ஒரு திருப்பலி ஒப்புக் கொடுக்க நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடினோம். அப்பொழுது நான் ஒரு அருட் சகோதரனாக இருந்தேன். அப்பொழுது நான் இங்கே நின்ற பொழுது ஒரு வயது போன ஒரு தாயார் வந்து என்னிடம் கேட்டார், பிரதர், ஃபாதரோட பொடி எங்கே இருக்குது என்று கேட்டார். அவர் நினைத்தார் நாங்கள் ஃபாதருடைய ஃபாதருடைய பொடியை கொண்டு வந்து வைத்துத்தான் பூச வைக்கப் போகிறோம் என்று நினைத்து கேட்டார். நான் அவருக்கு என்ன பதில் சொல்வதென்று எனக்கு தெரியவில்லை. அந்த நேரத்திலே என் கண்களிலே இருந்து கண்ணீர் தான் பதிலாக வந்தது. அந்த திருப்பலி நடந்த பொழுது அந்த மரியன்னை பேராலயம் முழுவதும் ஒரு சோக அழுகை குரல் ஆரம்பத்திலே இருந்து இறுதி வரை அங்கே எதிரொலித்து கொண்டே இருந்தது. இது அருட்தந்தை மே-, மேரி பஸ்டியனுக்கு மட்டுமல்ல, போதகர் ஐயா அவர்கள் இறந்த பிறகும் இதே விதமான அந்த சோகக்குரல். இங்கே சொல்லப்படுகின்ற இந்த மன்னார் படுகொலையிலே இந்த வீதி வீதியாக கொல்லப்பட்டவர்கள் எல்லாருடைய குடும்பங்களிலும் எதிரொலித்த அந்த சோகக்குரல் இப்பொழுதும் எதிரொ-, எதிரொலித்து கொண்டிருக்கிறதை இந்த புத்தகம், இந்த ஆவணம் மிக தெளிவாக எங்களுக்கு சொல்லுகிறது. இதிலே இந்த ஆவணத்தை அவர் எழுதிய பிற்பாடு அவர் இறுதியாக திரு அவைக்கு ஒரு அறிவுறுத்தல் என்று சொல்லலாம். அந்த திருஅவைக்கு சொல்லுகின்ற அறிவுறுத்தல், இலங்கை திருஅவையின் செயற்பாட்டிலும் ஆக்கபூர்வமான மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். இதை சொல்லுகிற பொழுது அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், கடந்த கால வரலாற்றிலே இந்த படுகொலைகள் நடந்த காலங்களிலே இந்த இலங்கை திருஅவையினுடைய செயற்பாடுகள் திருப்திகரமாக இல்லை என்பதை அவர் இந்த வார்த்தைகளுக்கு இடையே சொல்லுகின்றார். கடந்த காலங்களில் செய்யப்பட்டது போல இலங்கை திருஅவை பக்கசார்பாக நடக்கக்கூடாது. வடக்கு கிழக்கிலே கடந்த காலங்களில் நடந்த கொடுமைகள் ஆராயப்பட்ட ஆராயப்பட உண்மைகள் கண்டறியப்பட அவற்றிற்கு நீதி வழங்கப்பட இலங்கை திருஅவை உண்மையோடும் அர்ப்பணிப்போடும் உழைக்க முன்வர வேண்டும். இது மிக மிக முக்கியமான ஒன்று. இலங்கை திருஅவை என்று நாங்கள் சொல்லுகிற பொழுது வெறுமனே தென்னிலங்கை திருஅவை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இலங்கை திருஅவை, இலங்கையிலே இருக்கிற முழு திருஅவையும் இந்த செயலிலே ஒரு மனமாற்றத்தை காண வேண்டும். கண்டு பக்கசார்பில்லாமல் எல்லாருக்கும் சமத்துவமான நீதியை வழங்குகின்ற ஒரு நிறுவனமாக, ஒரு திரு அவையாக இந்த திருஅவை செயல்பட வேண்டும் என்று அவர் திரு அவைக்கு தன்னுடைய அறிவுறுத்தலை அல்லது வேண்டுகோளை விடுக்கின்ற அதே வேளையிலே அவர் இந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கும் அவர் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றார். அவர் சொல்லுகின்றார், ஊழலற்ற சமத்துவ நீதியான ஆட்சி இடம்பெறும் என்று கூறிக்கொண்டு இப்பொழுது எமது நாட்டிலே ஆட்சியை அமைத்திருக்கின்றார்கள். இவர்களிடம் இருந்தாவது நாங்கள் எதிர்பார்க்கின்ற நீதி கிடைக்குமா என்ற அந்த கேள்வியை அங்கே கேட்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த எண்பத்தி நாலு எண்பத்தைந்து மன்னார் படுகொலைகள் சொல்வதென்ன என்ற இந்த கேள்வியை அழகாக கேட்டு தெளிவாக பதில் சொல்லி இந்த ஆவண நூலை அருட்தந்தை அன்புராசா அடிகளார் இங்கே வெளியிடுவதையிட்டு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம், அவரை பாராட்டுகிறோம். இந்த வேளையிலே நான் அவரிடம் ஒரு வேண்டுகோளை விடுக்க விரும்புகின்றேன். இந்த மன்னார் படுகொலைகள் எண்பத்தி நாலு எண்பத்தி ஐந்தாம் ஆண்டிலே நடந்தது போல எங்களுடைய தமிழ் பிரதேசங்களிலே பல இடங்களிலே பல படுகொலைகள் நடந்திருக்கின்றன. ஆனாலும் அவற்றில் பல இன்னும் ஆவணப்படுத்தப்படவில்லை. அதனால் பல மறக்கப்பட்டு விட்டன, நினைவு கூறப்படுவதில்லை. ஆகவே இப்படியான ஒரு பணியை மிகவும் விருப்பத்தோடு ஆர்வத்தோடு செய்கின்ற நீங்கள் எங்களுடைய தமிழ் பிரதேசங்களின் ஏனைய இடங்களிலே நடந்த இந்த படுகொலைகளையும் நாங்கள் தொடர்ந்து நினைவு கூறுவதற்கான ஆவணங்களை நீங்கள் வெளியிட வேண்டும். இவற்றிலே இருந்துதான் எங்களுடைய தமிழ் மக்களுடைய சிறப்பான எதிர்காலம் கட்டியெழுப்பப்படும் என்றால் அதற்கு உங்களுடைய இந்த பங்களிப்பு மிகவும் அவசியமானது என்று உங்களை கேட்டுக்கொண்டு இங்கே இருக்கின்ற உங்கள் எல்லார் சார்பிலும் எங்களுக்கு உங்களுக்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.